உண்மையான கடவுள் நம்பிக்கை. நம்மில் பலருக்கு கடவுள் நம்பிக்கை என்பது கோயிலிற்கு செல்வது என்ற அளவில் உள்ளது. நமக்கு உண்மையான கடவுள் நம்பிக்கை உள்ளதா என ஆராய்ந்து பார்த்தால் இல்லை என்பதே பதிலாகும். அது எப்படி என்று யோசிக்கிறீர்களா? அது ஒரு அடர்ந்த காடு, அமைதி தவழும் இடம். முனிவர் ஒருவர் தியானத்தில் ஈடுபட்டிருந்தார். அவரது தவம் பல நாட்களாக நடக்கின்றது. உணவு, உறக்கம், விழிப்பு என எதையும் துறந்தவரான அந்த துறவியின் தவத்தால் அசைவற்ற அவரது உடலை சுற்றி கரையான்களின் புற்று வளர்ந்திருந்தது. துறவியின் தியானம் செய்யும் இடத்திற்கு அருகே விறகு வெட்டி ஒருவன் விறகு வெட்டி கொண்டிருந்தான். வெட்டிய விறகினை கிராமத்துக்குள் எடுத்து சென்று விற்று அந்த வருமானத்தில் வயிற்று பிழப்பை நடத்துபவன் அந்த விறகு வெட்டி. ஒரு நாள் அந்த காட்டின் வழியே நாராயண நாமத்தை ஜபித்தபடி ரிஷியான நாரதர் வந்தார். நாரதரின் நாராயண சப்தத்தை கேட்டு மரவெட்டியும் துறவியும் திரும்பினர். நாரதரை வணங்கிய துறவி, ரிஷியே, தங்களை தரிசித்ததில் மிக்க மகிழ்ச்சி. தாங்கள் இப்போது எங்கு செல்கிறீர்கள் என்று அறிந்து கொள்ளலாமா என்றார் முனிவர். வைகுண்டம் சென்று எவ்வுலகிற்கும் தலைவனான பரம்பொருள் ஸ்ரீமத் நாராயணனை தரிசிக்க செல்கிறேன் என்றார். அப்படியா, மிக்க சந்தோஷம். தாங்கள் வைகுண்டத்திற்கு சென்று எனக்கு முக்தி எப்போது என்று ஸ்ரீமத் நாராயணனிடம் கேட்டு வாருங்கள். மோட்சத்தை அளிக்கும் தகுதி அவனுக்கு மட்டும்தானே உள்ளது என்றார் முனிவர். முனிவரைப் போல விறகு வெட்டியும் தனக்கு மோட்சம் எப்போது என வைகுண்டத்திற்கு செல்லும் நாரதரை கேட்டு வர சொன்னான். சில தினங்கள் சென்றன. வைகுண்டம் சென்ற நாரதர் காட்டு வழியே இவ்வுலகிற்கு வந்தார். அப்போது முனிவரும் விறகு வெட்டியும் நாரதரை வணங்கி, தங்களுக்கு முக்தி எப்போது என கேட்டீர்களா என்றனர். ஊசியின் காதில் ஒட்டகம் நுழையும் போது உங்கள் இருவருக்கும் முக்தி என்று ஸ்ரீமந்த் நாராயணன் கூறினான் என்றார் நாரதர். ஊசியின் காதில் உள்ள ஓட்டையில் எப்படி ஒட்டகம்? இது நடக்காத செயலாயிற்றே. இத்தனை நாள் நான் செய்த தவம் தியானம் எல்லாம் பயனற்று போயிற்றே என்று வருத்தமுற்று அமர்ந்தார் முனிவர். விறகு வெட்டியோ, நாரத முனியே, தங்களது உதவிக்கு நன்றி. கடவுள் நினைத்தால் ஊசியின் காதிலுள்ள ஓட்டையில் ஒட்டகம் என்ன, யானையை கூட நுழைய வைப்பார். சர்வேஸ்வரனான ஸ்ரீமத் நாராயணன் நினைத்தால் செய்ய முடியாதது என்ன இருக்கிறது என்று சந்தோஷத்தால் மகிழ்ந்தார். விறகு வெட்டியே, நீ ஒரு முட்டாள். தவம் செய்த எனக்கே முக்தி கிடைக்கும் என நம்பிக்கை இல்லை. உனக்கு எப்படி கிடைக்கும்? ஊசியின் காதில் ஒட்டகமாவது நுழைவதாவது என்றார் முனிவர். அசரீரி ஒன்று ஒலித்தது. முனிவனே, நீ தவம் செய்தாலும் தியானம் செய்தாலும் விறகு வெட்டிக்குள்ள உண்மையான இறை நம்பிக்கை உனக்கு இல்லை. என் மீது அளவு கடந்த பற்றுள்ள இந்த விறகு வெட்டிக்கு உடனே மோட்சத்தை தருகிறேன் என்றது அசரீரி.
நம்மில் பலருடைய கடவுள் பக்தி என்பது முனிவரின் பக்தியை போன்றுதான் உள்ளது. அதனால்தான் பல சமயம் நமக்கு வேண்டுதல்கள் நிறைவேறுவதில்லை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.